மிதுன ராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். நடக்க இருக்கிற குரு பெயர்ச்சி மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதற்கு பிறகு பதினாலாம் தேதியிலிருந்து குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு, அதாவது உங்கள் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்கள் ராசி ஒரு சுபகிரக தொடர்பை அடைகிறது. நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க, உங்கள் உடம்பு நல்லா இருக்க போகுது, உங்கள் மனசு நல்லா இருக்க போகுது. அந்தணன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்தை உண்டு அப்படின்லாம் நீங்கள் ஒன்றும் கணக்கு எடுக்க வேண்டாம். குரு உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். ஏழு பத்து குடையவர். ஏழாம் பாவத்துக்கும் பத்தாம் பாவத்துக்கும் அதிபதியான குரு உங்கள் ராசியில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் ராசி உங்கள் மனநிலை நல்ல நிலையை அடையப் போகிறது. நீங்கள் தெளிவாக இருக்க போகிறீர்கள். கடந்த காலங்களில் நிறைய செலவுகள், கடன்கள் இதெல்லாம் உங்களுக்கு இருந்தது. செலவு கொடுத்தாலும் கடனையும் கொடுத்த கதை தான். இப்போது உங்கள் ராசி வந்து சுபகிரக தொடர்பை அடைகிறதுனால, குரு உங்கள் ராசியில் இருக்கிறனால எதையும் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. ஒரு பெரிய சு சுபகிரக தொடர்பை வந்து ஒரு ராசி பெறுதுனாவே நீங்கள் உங்கள் உடம்பு நல்லா இருக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் எதையும் துணிச்சலாக செய்யக்கூடிய அமைப்பை உருவாக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மனசு வந்து ஒரு புத்துணர்ச்சி பெறுகிறது. சுக்கரனாகட்டும், குருவாகட்டும், வளர்பிறை சந்திரனாகட்டும், அந்த பாவகம் நல்ல நிலையை அடையும். அப்படிங்கிற நிலையில் உங்கள் ராசியை உங்கள் ராசியிலேயே குரு வந்துட்டார். ஏழாம் இடத்த அதிபதி உங்கள் ராசியில் இருக்கிறார். பத்தாம் தொழில் ஸ்தானாதிபதி உங்கள் ராசியில் இருக்கிறார். உங்கள் ராசியிலேயே இன்னும் ஒரு பதிமூணு மாதத்துக்கு அவர் பயணம் செய்ய போகிறார் அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். அப்படிங்கிற நிலையில் எதையும் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். சரி, உங்கள் ராசியிலிருந்து அஞ்சு ஏழு ஒன்பதாம் பாவத்தை பார்ப்பார். ஒன்பதாம் பாவத்தில் ராகு இருக்கே, அப்பாவுக்கு ஏற்கனவே வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி நின்று தந்தை வழியில் தந்தை வழி சம்பந்தப்பட்ட இது ஒரு வகையில் ஏகப்பட்ட பிரச்சனை கொடுத்து இப்போ வந்து அதே இடத்துக்கு ராகு வருது. வரட்டும், ராகு வந்தால் என்ன பண்ண இப்போ உங்களைய? அதான் குருவின் பார்வை இருக்கிறல, உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார் குரு, வலுவாக தான் இருக்கார். பார்க்கும் பார்வை வலுப்பெறும். சரம் ஸ்தரம் உபயம் மூன்று பாவங்களையும் பார்க்கக்கூடிய ஒரே கிரகம் குரு தான். அப்படிங்கிற நிலையில் தந்தைக்கு ஏற்கனவே அப்பாவுக்கு இருந்த ஒரு சில பிரச்சனைகள், உடல உடல்நிலையாகட்டும், அவருடைய சொத்து பத்து சம்பந்தப்பட்ட அவரோட தந்தைக்கு சம்பந்தப்பட்ட அனைத்தும் தெளிவு பெறும், ஒன்று சேருவார்கள். உங்களோட ஒன் ஒன்று ஒரு நல்ல நிலை, இணக்கமான நிலைக்கு வந்துடுவாங்க. உங்களுக்கு பிடிக்காத நிலையெல்லாம், அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை, அப்பாவுக்கும் மகளுக்கும் பிரச்சனை, குடும்பத்துக்கு அப்பாவுக்கும் வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு பிரச்சனை இருந்தது அப்படிங்கிற நிலையெல்லாம் இப்போ மாறும். அதுக்கு காரணம் குருவினுடைய ஒன்பதாம் பார்வை. வலுவான குரு தான். குரு உச்சி வீட்டுக்கு அருள் தானே இருக்கார். நீங்கள் புரிஞ்சுக்கலாம் குரு என்ன நிலையில் ஆரோகரம் அவரோகரம்னு சொல்கிறோம்ல, அந்த நிலையில் வந்து குரு வந்து உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டார். கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பலன் தான் ராசியில் உட்காந்துருக்கார். நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. அதையும் தெளிவாக செய்யக்கூடிய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுத்துரும். அப்பா வகையில் கிடைக்கக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். இருந்த பிரச்சனைகள்லாம் முடியும். முடியக்கூடிய அமைப்பு ராகு நின்னாலும் குருவினுடைய வலுப்பெற்ற பார்வை அதை மாற்றும். தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். கோச்சாரத்தில் ஒரு ஒன்பது சதவீத பலனாக இருந்தாலும் சனிக்கே வலு அதிகம். கோச்சாரத்தில் சனிக்கு தான் வலு வலு அதிகம். ராசிநாதன் வீடு தான் அது. ரா ராசிநாதன் போதும் செயல்படுவார். பத்தாம் இடத்தில் இருக்கிற சனியை போல தான் ராகு செயல்படுவார். அது குருவினுடைய பார்வை சுபத்துவம் அப்படிங்கிற நிலையில் தந்தை வழி சம்பந்தப்பட்ட பாக்கியங்கள் அனைத்தும் அனைத்தும் வந்து உங்களுக்கு வந்து கடந்த காலங்களில் இருந்த மாதிரிலாம் இப்போ இருக்காது. எல்லாம் நிலை மாறும். குருவினுடைய பார்வை உங்களுக்கு மாற்றம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அனைத்தும் தந்தை மூலமாக, தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக, தந்தை வழி உறவினர்கள் மூலமாக இருந்த மனக்கசப்புகள்லாம் உங்களுக்கு விலகி இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒன்பதாம் குருவினுடைய ஒன்பதாம் பார்வை அனைத்தும் உங்களுக்கு கொடுக்கும். நல்ல இணக்கங்கள் இருக்கும். தந்தை மகன் மகள் உறவுகள் வந்து இணக்கங்கள் இருக்கும். அதாவது தாய் மகள் தந்தை அம்மா அப்பா உறவுகள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுத்துவிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குருவினுடைய ஐந்தாம் பார்வை. குருவினுடைய ஐந்தாம் பார்வை ராசிக்கு அஞ்சில் விழும். ஏழாம் பார்வை ஏழாம் இடத்துல விழும். அப்படிங்கிற நிலையில் ஏழாம் இடத்துல மனைவியை குறிக்கக்கூடியது இல்லையா? காதல் உருவாகும், திருமணம் நடக்கும். திருமணத்துக்கு ஏற்கனவே தள்ளி போய்கிட்டு இருந்தது, எங்கே பார்த்தாலும் இப்படியே டைம் ஆகிக்கிட்டு இருக்குது, செலவு தான் அதிகம் ஆகுது, ஆனால் ஒன்றும் செட்டான பாட்டை காணோம் அப்படிங்கிற நிலையெல்லாம் இப்போ மாறும். சில பேர் பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க ரொம்ப வருஷமாக, ஒன்று ஒன்று சேர முடியாத ஆட்டிருக்குதே, ஏகப்பட்ட தடங்கல்கள், இங்கே பிரச்சனை அங்கே பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, அவங்க வீட்டில் பிரச்சனை இவங்க வீட்டில் பிரச்சனை, மாமன் பிரச்சனை மச்சான் பிரச்சனை அப்படிங்கிற நிலையெல்லாம் ரொம்ப வருஷம் இருக்கிற சில திருமணங்கள்லாம் தடைப்பட்ட திருமணங்கள்லாம் இருக்கும். நான் உன்னை விட்டால் நான் வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிற நிலையெல்லாம் இருக்கிற ஒரு சில மிதுனராசிக்காரர்கள்லாம் இருக்கார்கள். அந்த இளைய பருவத்தில் இருக்கிற திருமண வயதை திருமண வயதில் இருக்கிறவங்க எல்லாமே சில ஒரு சில பேர் அப்படி இருப்பாங்க. ரொம்ப நாள் ஏதோ ஒரு பிரச்சனை குறுக்க வந்துடும், வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். நம்ம வாழ்க்கையில் ஒன்றே சேர முடியாதுன்னு ஒரு மன விரக்தி அடைந்த மிதுன ராசிக்காரர்கள் எல்லாத்துக்கும் அந்த திருமணம் நடக்கும். இப்போ நடக்கும். இந்த குரு பயிற்சியிலிருந்து அந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்களுக்கு நடக்கும். அதாவது மனைவி கூட்டாளி பங்குதாரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் பாவகம் இல்லையா? ஏழாம் பாவத்தில் கூட்டு தொழில் செய்யலாம். கூட்டு தொழிலில் நண்பர்களையாகவும் கூட்டாளிகள் கூட்டு சேர்ந்து நல்லக்கூடிய ஒரு தொழிலை உருவாக்குறது, அதன் மூலமான ஒரு நல்ல லாப பலன்களை அடைவது போன்ற நல்ல சம்பவங்கள் வந்து இந்த குரு பயிற்சி மூலமாக கிடைக்கும். அதனால் திருமண தடை விலகும். புதிய அதாவது அப்பா அம்மா சம்மதம் இல்லாத இருக்காங்க பார்த்தியா, உங்கள் வீட்டில் ச எங்கள் வீட்டில் சம்மதிக்கலை, உங்கள் வீட்டில் சம்மதிக்கலை, எங்கள் அப்பா அம்மா சம்மதிக்கலை, உங்கள் அப்பா அம்மா சம்மதிக்கலை, நம்ம ஒன்று சேருவோமா அப்படிங்கிற நிலையெல்லாம் மாறும். இப்போ எல்லாம் தாய் தந்தையினுடைய ஆதரவோடு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு நடந்தே தீரும். அதில் எல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. தொ கூட்டாளி தொழிலெல்லாம் பண்ணலாம். இந்த குரு பெயர்ச்சியில் அதெல்லாம் ஒரு பெரிய பிரிவினையெல்லாம் உருவாக்காது. கூட்டு தொழிலாக நல்லாயிருக்கும். நண்பர்கள் வந்து உதவுவார்கள். நீங்களும் நண்பர்களுக்கு நண்பர்களுக்கு உதவலாம், நண்பர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். இது எல்லாம் வந்து நல்ல நிலை, அருமையான ஒரு குரு பெயர்ச்சி. ராசியில் நின்று ஏழாம் இடத்தை பார்க்கறனால இந்த திருமண தடை சம்பந்தப்பட்ட அனைத்தும் விலகி எல்லாம் ஒன்று சேரக்கூடிய அமைப்பை இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். குரு அடுத்தது ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அதில் எல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. இந்த குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல நிலை இருக்கும். திருமணம் ஆச்சுன்னா உடனே குழந்தை இருக்கும். ஒரு முக்கியமான பாயிண்ட். திருமணம் இப்போ ஆச்சுன்னா இந்த இதில் ஆகும். ஆச்சுன்னா இல்லை, கண்டிப்பாக திருமணம் ஆகும். லவ் மூலியமாக திருமணம் நடக்கிறது. வீட்டில் அதாவது சம வீட்டு சம்மதத்தோட, தாய் தந்தையினோட ஆதரவோட, தாய் தந்தையினுடைய இணைவோட வந்து அதாவது சம்மதத்தோட நடக்கக்கூடிய திருமணங்கள் எல்லாமே நடக்கும். உடனே குழந்தை இருக்கும். அருமையான குழந்தை. சுக்கிரன் வீடு, ஐந்தாம் வீடு சுக்கிரன் வீடு. சுக்கிரனை போல் அழகான குழந்தை பிறகு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கொடுப்பார். அதாவது குழந்தைக்கு காரகன் குரு, காமத்துக்கு காரகன் சுக்கிரன். அப்போது குரு வந்து ராசியில் நின்று ஐந்தாம் இடத்தை ஐந்தாம் இடத்துக்கு காரகனுமாகி ஐந்தாம் இடத்தையும் குரு பார்த்து அது சுக்கிரன் வீடாகி இருக்கிறனால அழகான குழந்தை பிறக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ திருமணம் ஆகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அழகான குழந்தை பிறக்கக்கூடிய, குழந்தையை கொடுக்கக்கூடிய குரு, அழகான குழந்தையை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம், அருமையான ஒரு குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு இது. அதனால் இந்த குரு பெயர்ச்சி மூலமாக அதே போல் பார்த்திங்கன்னா மூணாம் இடத்துல கேது நிற்கும். அதாவது ஒன்பதாம் இடத்துல ராகுன்னாலும் குரு பார்க்குது. மூணாம் இடத்த அரைமறைவு ஸ்தானமான மூணாம் இடத்தை கேது நிற்கிறது நல்லா வலு. புக அதாவது புகழ், பேரு, புகழ், கௌரவம், அந்தஸ்து, தைரியம் இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பும் ஒரு நல்ல அருமையான அமைப்பு. அப்படிங்கிற நிலையில் இந்த குரு பெயர்ச்சி மிதுராசிக்காரர்களுக்கு குழந்தையும் கொடுத்து, தைரியத்தையும் கொடுத்து, வேலையும் கொடுத்து, தொழிலையும் கொடுத்து, தாய் தந்தை ஆதரவையும் கொடுத்து, திருமணத்தையும் கொடுக்கும் ஒரு அருமையான குரு பெயர்ச்சியாக மிதுராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்கும்.